ஸ்தோத்திரம் இயேசுநாதா உமக்கென்று ஸ்தோத்திரம் இயேசுநாதா என்று பாடுவோம். ஸ்தோத்திரம் இயேசுநாதா உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் இயேசுநாதா உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்னடியார் திரு நாமத்தின் ஆதரவில். ஸ்தோத்திரம் செய்கிறோம் நின்னடியார் திரு நாமத்தின் ஆதரவில். இன்றை தினமதிலும் ஒருமித்து கூடவும் நாமத்தினால். இன்றை தினமதிலும் ஒருமித்து கூடவும் நாமத்தினால். தந்தனின் கிருபைக்காக உமக்கென்றும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே. தந்தனின் கிருபைக்காக உமக்கென்றும் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரமே. நீரல்லால் எங்களுக்கு பரலோகில் யாருண்டு ஜீவநாதா. நீரல்லால் எங்களுக்கு பரலோகில் யாருண்டு ஜீவநாதா. நீரே அன்றி இகத்தில் வேறொரு தேற்றமில்லை பரனே. நீரே அன்றி இகத்தில் வேறொரு தேற்றமில்லை பரனே. ஸ்தோத்திரம் இயேசுநாதா உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா. ஸ்தோத்திரம் செய்கிறோம் என்னடியா திருநாமத்தின் ஆதரவில். ஸ்தோத்திரம் செய்கிறோம் என்னடியா திருநாமத்தின் ஆதரவில். வேதத்திலிருந்து ஒரு சில வசனங்களை வாசித்து நாம் ஜெபிப்போம். மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு. ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்க செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தி உள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. ஜெபிப்போம்.
அன்பின் பரலோக பிதாவே, இந்த மத்தியான வேளையில நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்று சொல்லி சங்கீதக்காரன் ஆண்டவரே உம்முடைய நம்முடைய மகனுக்கு ஒத்தாசைக்காக உதவிக்காக ஆண்டவரை உம்மை நோக்கி பார்த்து ஆண்டவரே உதவிகளை பெற்றுக்கொண்டதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த வேளையில ஆண்டவரே, இந்த நேரத்துல நாங்கள் ஆண்டவரே உம்முடைய ஒத்தாசைக்காக உதவிக்காக ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே ரூபன் பிரதருக்காக சிஸ்டர் பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகள் அநேக நாட்களாக ஒரு வீட்டை கட்ட வேண்டும் என்று சொல்லி வாஞ்சையோடு காணப்பட்டார்கள் ஆண்டவரே. அவருடைய இருதயத்தின் விருப்பத்தை ஜெபத்தினாலே உம்மிடத்திலே தெரியப்படுத்தினார்கள். அவருடைய ஜெபத்தை கேட்டு கர்த்தர் இந்த நாட்களிலே அருமையான ஒரு வீட்டை கட்டவே கட்ட கிருபை செய்தீங்க, நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையில ஆண்டவரே இந்த ஆரம்ப பணிகளை ஆரம்பிக்கும் முன்பாக உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. இன்றிலிருந்து ஆண்டவரே இந்த கடைசி வேலைகள் வரையிலும் நீர் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளோடு இருந்து எல்லா வேலைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கணும் ஆண்டவர். நல்ல முறையில இந்த வீட்டை கட்டி ஆண்டவரே அதை உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியா பிரதிஷ்டை செய்து அதிலே குடியேறி வாழ்ந்து சுகித்திருக்க கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையில ஆண்டவரே மூலை கல்லை நாங்கள் ஆண்டவரே நாங்கள் வைக்க இருக்கிறோம் அப்பா. ஆண்டவரே வீடு கட்டுகிற கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின மூலைக்கல்லை தலைக்கல்லாயிற்று என்று பார்க்கிறோம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, கன்மலையாகிய உம்முடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்து ஆண்டவரே இந்த வேளையிலும் ஆண்டவரே இந்த மூலை கல்லை நாங்கள் நாட்டுகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் இதை அங்கீகரித்து ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இதை இந்த பணிகளை செய்கிறதான உம்முடைய பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் பலப்படுத்துங்க, நல்ல ஞானத்தை கொடுங்க, பாதுகாப்பை கொடுப்பீராக. நம்முடைய பிள்ளைகள் விரும்புகிறபடி இதை அரு அருமையாக அமைத்து கொடுக்க அதனுடைய என்ஜினியர் அதனுடைய வேலையாட்கள் எல்லாருக்கும் கர்த்தர் நல்ல ஞானத்தை கிருபைகளை கொடுங்க. எந்த தீமைகளும் வரவே கூடாது. இந்த வேளையிலும் ஆண்டவரே வேதத்தில் ஒரு வசனம் உண்டு, அது வேத வசனத்தினாலும் ஜெபத்தினாலும் பரிசுத்தமாக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த இடத்தை ஆண்டவரே காம்பவுண்டுக்குள்ள இருக்கிற எல்லாவற்றையும் நாங்கள் ஆண்டவரை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். இதை நீங்க பரிசுத்தப்படுத்துவீராக ஆண்டவரே, இதை சுத்திகரிங்க ஆண்டவரே. ஏசப்பா சோதரம் ஆண்டவரே.
எந்த தீமையும் வராது. விசேஷமா ஆண்டவரே, நம்முடைய பிள்ளைகளுக்கு லட்சக்கணக்கான ரூபாய்கள் தேவைப்படும். அதினதின் காலங்களிலே நேர்த்தியாய் செய்கிற தேவன் ஆண்டவரே, நம்முடைய பிள்ளைகளுக்கு பொருளாதார தேவைகளை நீர் ஆண்டவரை செய்து கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரை. வேதத்திலே வாசிக்கிறோம், அடிக்கடி அதுக்கு நீர் பாய்ச்சி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு தேவைகளும் வரும்போது நீர்தான் ஆண்டவரே அந்த உதவிகளை, பண தேவைகளை உங்களுடைய பிள்ளைகளை கொடுத்து அதை நீர் ஆண்டவரே நல்ல முறையில இதை கட்டி முடிக்க தேவன் கிருபை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தொடர்ந்து உங்களுடைய பிரச்சனை இருக்கட்டும். இதை ஆண்டவரே பிதா குமாரன் இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஆண்டவரே நாங்கள் இப்பொழுதே இந்த மூலை கல்லை நாங்கள் நாட்டுகிறோம். கர்த்தர் தொடர்ந்து எங்களோடு இருக்கிறார். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமாம். அண்ணே எடுத்து வைக்க சொல்லுங்க.
கல் வைங்க.
வை.
வாங்க பெரியவங்க வாங்க,
அப்பா இல்லை.
எல்லாரும் தொட்டு எல்லாரும் தொட்டு தூக்கி வைங்க.
எல்லாரும் ஒரு பிடி பிடிங்க,
விஜய் போ சொல்ல அம்மா போ.
கையை வைங்க.
போங்க, கை வைங்க.
ஆ போங்க.
வாங்க.
ஏ அவர் எழும்பிட மாட்டார்.
அப்ப வேண்டாம், அப்ப கொண்டா.
ம்
அதான் நிக்குது. அவியப்பம் நீங்களும் வாங்க.
நீங்கள் எங்கே போகலாம்?
அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேளையிலும் ஆண்டவரே இந்த கல்லை நாங்கள் ஆண்டவரே பிதா குமாரன் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஆசீர்வதித்து இதை நாட்டுகிறோம். தொடர்ந்து உம்முடைய பிரசன்னம் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. வாங்க
எல்லாரும் தொடுங்க, அது பிறகு எடுத்து வைக்கலாம்.
வாங்க,
ரூபா வா,
சரி, நீங்க ரெண்டு பேரும் போய் தொடுங்க. பிள்ளைகள் தொடுங்க.
வாங்க.
ஓடி ஓடி.
வா ரூபா வா. ஏப்பா அது இருக்கட்டு, வா போட்டோ எடுக்கிறது ஒரு சரி
கொடுங்க. யாருக்கு
தள்ளிக்கோ.
ரூபாய். ஆமாம், எடுக்கிறது ரெண்டு பேர் லேடிஸு, ஒரு ஜென்ஸும். யார் எடுக்க
வாங்க வாங்க வாங்க,
கூப்பிடு.
அம்மா போங்க.
நீங்களும் வாங்க.
வாங்க நானே போங்க.
பிடிங்க, நீங்களும் பிடிங்க. மூணு பேர் மொத்தம், ரெண்டு லேடிஸும் எடுங்க. இல்லைன்னா அஞ்சு பேர் பிடிங்க. ஃபாதர் பிடிங்க.
ம் சரி சரி.
அஞ்சு பேர், அஞ்சு பேர் பிடிங்க. ஆ லைட்டாக தூக்கி அப்படியே நட்டு சென்டராக தூக்கி வைங்க.
அப்படிதான் அவங்க பிடிப்பாங்க.
Angel, நம்மகிட்ட போய் அந்த மிச்சர்லாம் வாங்கிட்டு வா போ. ஹெல்ப் பண்ணு போ.
ஹலோ. இல்லை, அது டைம் இருக்கும். என்ன?